நமஸ்காரம். தமிழ் இலக்கணம் படிக்கிறோமே, அதில் மிகவும் தொன்மையானது சூத்திர நூலாக இருப்பது தொல்காப்பியம். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை தொல்காப்பியத்தில் உள்ளது என்பதே ஒரு பெருமை. அதெல்லாம் இன்று வாசிப்பவர்கள் உள்ளார்களா என்றால் அவ்வளவு தூரம் தமிழ் பற்று வேண்டுமே. பதிற்று 10, 14 கணக்கு, நன்னூல், திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, இது போல எத்தனையோ நூல்கள் அச்சுக்களே குறைந்து போய் கொண்டிருக்கின்றன. நிறைய பிரதிகள் எடுத்து கையில் இருந்தாலன்றோ படிக்கப் போகிறோம். மேலும் அதை படித்து என்ன செய்ய போகிறோம்? கமர்ஷியல் வேல்யூ இருக்காதா? எந்த படிப்புக்கும் இதுதான் கேள்வி. அதனாலே படிப்பு என்பதே பணம் சம்பாதிக்க என்ற அளவுக்கு போய்விட்டது. ஒரு பக்கத்தில் படித்து என்ன லாபம், எம்ப்ளாயபிலிட்டி இல்லை என்றிருப்பதும் வாஸ்தவம்தான். படித்தாலும் அதற்கு தகுந்து உழைக்க தெரிய வேண்டுமே, வேலை தெரிய வேண்டும். அதில்லை, வெறும் புத்தகத்தை படித்து எழுதுகிறோம். இது ஒரு புறம். இன்னொரு புறம், படிப்பை படிப்புக்குன்னு பார்க்க வேண்டாமா, வேலைக்காக மட்டுமா படிப்பது? அப்படி பண்ணி கொண்டிருந்தால் கடைசியில் ஆழமான படிப்பே இருக்காது. இப்படியும் உள்ளது. இதில் தமிழில் மட்டும்தானா? எந்த மொழியாவது இப்படி ஆழமாக படிக்கிறோம் என்றால் அப்படி காணோம். இலக்கணம் என்பதை எடுப்பவர்களே குறைவு. முன்னாட்களில் BA English, MA இங்கிலீஷ்னாவது சொல்லுவார்கள். அதெல்லாம் வெகு சில மிக விருப்பப்படுபவர்கள் மட்டும்தான் படிக்கிறார்கள். BA Tamil, MA Tamil அப்படித்தான் இருக்கிறது. அதை படித்துவிட்டு என்ன வேலை கிடைக்கும்? மறுபடியும் வாத்தியார் உத்தியோகத்துக்குத்தானே போக வேண்டும். BSc mathematics, MSc mathematics படித்தாலும் கிட்டத்தட்ட அப்படித்தான் சொல்லுகிறார்கள். அதனால மொழியோ சயின்ஸோ எதுவுமே மறுபடியும் கற்றுக் கொடுக்கிறதற்கு பயன்படும். டெக்னாலஜி சமாதானப்பட்டு சம்பந்தப்பட்டிருந்தால்தான் வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்பு இருந்தால்தான் அந்த படிப்பை எடுக்கும். இப்படி பல எழுதாத சட்டங்கள் வந்துவிட்டன. இது இல்லை என்று எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கலாம்.
ஆனால் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வருமானு பார்த்தால் நடைமுறைக்கு டெக்னாலஜி இருந்தால்தான். இது சரியா, இப்படியே போகலாமா? இதில் என்ன ஆகும்? ஆன்மீகம் மிகவும் மொழி சார்ந்தது. அது சம்ஸ்கிருதமாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும். மொழி நன்றாக தெரிந்தால்தான் படிக்க முடியும். ஏனெனில் ஆன்மீக நூல்கள் பலதும் உரை நூல்கள் எல்லாம் மூல பாடல்கள் எல்லாம் பழங்கால தமிழில் உள்ளன. சம்ஸ்கிருதத்தில் உள்ளன, பழங்கால தமிழ், பழங்கால தெலுங்கு, இப்படித்தான் பாடப்பட்டுள்ளன. இக்காலத்து தமிழ் கூடாதானால் இக்காலத்து தமிழில் எத்தனை ஆன்மீக பாடல்கள் வரும்? வந்தாலும் அதை எத்தனை பேர் ஏற்பார்கள்? அந்த 500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற பாடல் இருந்தால் பெருமை. 1000, 2000, 3000, 5000 வருஷம் சங்கப்புலவர்கள், ஆழ்வார்களே ஆயிரக்கணக்கான வருஷங்கள். அதைத்தான் நம்புவோம், அதைத்தான் ஏற்போம், அது நியாயம்தான். ஆனால் அதை போன்ற தமிழ் இன்று புரியாதபடியால் நாம் ஏதோ புரிகிற தமிழை படித்துவிட்டு அந்த தமிழ் புரியவில்லைங்கிறதுனாலே கடைசியில நஷ்டம் எங்கு? ஆன்மீகத்தை கற்க வேண்டிய நூல்கள் கை நழுவி போகின்றன. ஏனெனில் மொழி காரணம். ஆன்மீகத்தில் விருப்பம் விருப்பமில்லை ஒரு காரணம் இருக்கட்டும். ஆன்மீகம் வேண்டுமென்றாலே பழைய மொழி தெரிய வேண்டும், தூய தமிழ் தெரிய வேண்டும். அப்பதான் பாடல்களுக்கு அர்த்தம் புரியும், அப்பதான் விருப்பமே வரும். அது இல்லை என்றால் குறைந்து கொண்டுதான் போகும். அதனால் இது ஒரு பியோர் ஆன்மீக விஷயம். அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதா இல்லையா அது மட்டும் இல்லை, இன்ட்ரெஸ்டே இருந்தாலும் அதை கற்க விருப்பம் இருந்தாலும் கற்கும் போது சில தடங்கல்கள், அதுதான் இந்த மொழி. கண்டிப்பா அதற்காகவும் தமிழ் மொழியை ஒழுங்காக கற்க வேண்டும். அது நம் வீட்டில் கற்றாலும் சரி, பள்ளிக்கூடத்தில் கற்றாலும் சரி. வீட்டில் உட்கார்ந்து தனியா படின்னு சொன்னால் வருமா தெரியவில்லை, நேரமின்மை காரணம். அதனால் பள்ளிக்கூடத்திலே எடுத்து விட்டோமானால் அது நல்லது. ஆனால் பள்ளிக்கூடத்தில் மேன்மேலும் ஸ்டேட் போர்டு தாண்டி சென்ட்ரல் போர்டுன்னு போகும்போது அங்கு ஆழமான தமிழ் கிடைக்குமா கேள்விக்குறி. தமிழ் மீடியம் என்பதை மறந்தே விட்டோம், அது போகட்டும். எத்தனை பேர் அதை திருப்பி கொண்டு வருவான்னு பேசுகிறார்களே தவிர அதுக்கு தகுந்த மொத்த ஈகோ சிஸ்டமே வேலை செய்ய வேண்டும், வேலை வாய்ப்பதில் இருக்க வேண்டும், அப்பதான் வரும். அது இல்லை, அது புரிகிறது.
ஆனால் மெது மெதுவே ஆன்மீக பற்று அது வேணும்னு நினைக்கிறவனுக்கும் கிடைக்க போகிறதான்னு பார்த்தால், இந்த ஆழமான மொழி புலமை இல்லாதது, மொழி அறிவு குறைவது அதுக்கு ஒரு தடங்கலாக இருக்குமோ என்று தோன்றுகிறது. சிந்தித்து பார்க்கவும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.